ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா கரப்பாம்பூச்சி வீட்டில், பாத்ரூமில், கிச்சனில், மூளை முடுக்கு எல்லாமே வந்துட்டு அங்கங்கே குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி இருக்கும். அதை பார்க்கறதுக்கே நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப அருவருப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கரப்பாம்பூச்சி அதிகமாக இருந்தால் அங்கே நோய்களும் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். இது எப்படி கரப்பாம்பூச்சி வராமல் தடுக்கணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அங்கங்கே வச்சுருக்க அட்டைப்பெட்டியெல்லாம் எடுத்துருங்க. அது மாதிரி கிச்சன் கபோர்டு, ட்ரெஸ் கபோர்டுக்கெல்லாம் வந்துட்டு நியூஸ் பேப்பர் போடுவோம். அந்த நியூஸ் பேப்பர்லாம் போட்டிங்கன்னா நிறையவே கரப்பாம்பூச்சி உற்பத்தி ஆகும். அதில் நிறைய முட்டை வைக்கும். அந்த மாதிரி கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வீட்டில் வந்து அங்கங்கே குப்பை பக்கெட்டி வச்சுருந்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்து வெளியே வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா க்ளோஸ் பண்ணி வைங்க. கிச்சன் வந்துட்டு நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னே நல்லாவே சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் படுங்க. இப்போ இதில் என்னென்ன பொருளெல்லாம் சேர்க்கலான்னா, கரப்பாம்பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு இது வந்து ஒரு நாலு மிளகாய் சேர்த்துருக்க. நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்துட்டு இது நல்லா ஸ்டோர் பண்ணி ஒரு வாட்டர் can அதில் கூட நம்ம வச்சுட்டு அப்பப்போ ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுட்டு இதில் கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கலாம். அது கூடவே கிராம்பு, அப்புறம் பிரியாணிக்கு போடுற பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை வந்துட்டு இப்போ பாருங்க, ஒரு அரை எலுமிச்சம்பழம் இது கூடவே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே வந்துட்டு நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னே செஞ்சுட்டு படுங்க. இது கூட கொஞ்சமாக வினிகர் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நே சேர்த்துட்டு இதை அரைச்சிட்டு இது கூடவே என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரொம்ப நாள் வரணுன்னா ஒரு ரெண்டு டம்ளர் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது இதை அரைச்சி முடிச்சுட்டு இதை அப்படியே ஸ்ப்ரே பண்ணக்கூடாது. இது கூட முக்கியமாக ஒரு மூணு பொருள் மட்டும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள் தான். இப்போ ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துகிட்டு இப்போ அரைச்சி வச்ச இது எல்லாமே நம்ம ஊற்றி வடிகட்டிட்டு இந்த டிப்ஸை வந்து நீங்கள் முழுசாக பாருங்கள். இதில் இன்னமும் டிப்ஸு கொடுத்துருக்கேன். இதில் வந்து என்ன சேர்த்துக்கலான்னா, நம்ம தலைக்கு யூஸ் பண்ணுற ஷாம்பு, எந்த ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கலாம். உண்மையாகவே இதை நீங்கள் சேர்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு கரப்பாம்பூச்சி கூட வராது. இது கூடவே சமையலுக்கு யூஸ் பண்ணுற சமையல் சோடா சேர்த்துக்கலாம். இது கூட டெட்டாயில் வந்து ஒரு மூடி சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்தால் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வாட்டர் கேனில் மூடியில் ஹோல்ஸ் போட்டு இதை ஊற்றி வச்சுக்கோங்க. நைட்டில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்கிற கிச்சன் பக்கம் எங்கெங்கே கரப்பாம்பூச்சி வருதோ இதை வந்துட்டு நிறைய கரப்பாம்பூச்சி வந்தால் கொஞ்சம் நிறையவே நல்லா தெளித்து விடுங்க. இது நிறையவே தெளித்து விடும் போது அந்த கரப்பாம்பூச்சிலாம் ஒன்று ஒன்றா செத்து போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ நைட்டில் கரப்பாம்பூச்சி எல்லாம் தொல்லை போயிட்ட பிறகு இது வராமல் இருக்கணும்னா அப்பப்போ லைட் லைட்டாக வந்துட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. இது ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு காலையில் எழுந்த உடனே நம்ம தொடச்சிடலாம். இப்போ இது வந்து நிறைய ஊற்றும் போது அந்த கரப்பாம்பூச்சி அது அது அந்த தண்ணி படும் போது அது செத்து இருக்கும். இந்த லைட்டாக நம்ம ஸ்ப்ரே பண்ணும் போதே அங்கங்கே இருக்கிற கரப்பாம்பூச்சிலாம் வந்துட்டு வெளியே வர ஆரம்பிச்சிரும். இதை வந்துட்டு நம்ம தினமும் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னாவே உங்கள் வீட்டில் இருக்கிற கரப்பாம்பூச்சிலாம் செத்து போயிடும். அப்படி இல்லைன்னா இந்த வாசனைக்கு வரவே வராது. இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஒரு ஒரு லைக்கும் ஷேரும் எனக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.